திருவள்ளூர் அருகே விளையாட்டு திடல் மற்றும் செக் டேமை திருடியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ரங்காபுரம் கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு ஒன்றியம் 45 ராமாபுரம் ஊராட்சிக்குட்பட்ட ரங்காபுரம் கிராமத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் விளையாட்டு திடல் மற்றும் ஏரி நீர்வரத்து அணை கட்டாமலேயே கட்டியதாக பொய்யாக பில் கொடுத்து தரமற்ற பள்ளி கட்டிடம் கட்டியுள்ளது. ஏழைகளுக்கு வீடு வழங்காமல் தனது உறவினர்கள் மற்றும் செல்வந்தர்களுக்கு வீடு வழங்கிய ராமாபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் அமுல் சரவணன் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கிராமத்தை சேர்ந்த மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்தனர்.
நாம் இங்கே நின்றுட்டு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு ஒன்றியத்துக்கு உட்பட்ட ராமாபுரம் ஊராட்சியினுடைய ரங்காபுரம் கிராமத்தில் நின்றுட்டு இருக்கோம். குறிப்பாக சொல்லணும்னா எந்த பகுதினா ரங்காபுரத்தினுடைய ஏரியினுடைய ஒரு முகப்பு பகுதியில் நின்றுட்டு இருக்கோம். இந்த ரங்காபுரம் ஏரியை நம்பி கிட்டத்தட்ட 100 விவசாய குடும்பங்கள் இருக்கு. இந்த ரங்காபுரம் ஏரியினுடைய முக்கிய வரவு கால்வாய் இந்த கால்வாய் தான். அதாவது இதுக்கு பேர் வந்து ஊரில் எங்கே கேட்டாலும் வெள்ளக்கா காவா அப்படின்னு சொல்லுவாங்க. இது அந்த காலத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கிற ஒரு கால்வாய். இந்த கால்வாய் வழியாக தான் கிட்டத்தட்ட மிட்டப்பாளையம், ஆனப்பாளையம் அருகில் உள்ள ஒரு பாயினுடைய ஒரு மாந்தோப்பு, இங்கே பெய்யக்கூடிய மழைகள்லாம் நீரோடை வழியாக வந்து இந்த கால்வாய் வழியாக வந்து தான் இந்த ரங்காபுரம் ஏரிக்கு நீர்வரத்தை நிரப்பி கொண்டிருக்கிறது. இந்த கால்வாயை கடந்த 2023ஆம் ஆண்டு ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை சார்பாக ரூபாய் 5,50,000 மதிப்பீட்டில் செக் டேம், அதாவது தடுப்பணை, இந்த ஏரிக்கு தடுப்பணையை கட்ட இந்த வெள்ளை கால்வாயை ஒதுக்கியிருக்கு அரசாங்கம். அந்த ஒதுக்கப்பட்ட இடத்துல இதை பார்த்துங்க, இந்த வெள்ளை கால்வா பணியே முடியல, அது அப்புறம் இருக்கட்டும் சொல்றோம். ஒதுக்கப்பட்ட இடத்துல செக் டேமே இதுவரை கட்டப்படவில்லை. ஆனால் செக் டேம் கட்டிட்டா மாதிரி பஞ்சாயத்து நிர்வாகம் முறைகேடாக பணத்தை எடுத்துட்டு இருக்காங்க. இந்த கால்வாவை கொஞ்சம் பார்த்துங்க. இந்த கால்வாவில் ஒன்றுமே ஒரு சின்ன வேலை கூட நடக்கல. இதுக்கு மேலே தண்ணியே போகாது, ஃபுல்லாக பொதுர் தான் இருக்கு, நடக்கல. ஒரு ஏரிக்கு ஒரு தடுப்பணை எவ்வளோ முக்கியன்ட்டு சொல்லி தெரிய வேணாம், அது உங்களுக்கே தெரியும். தடுப்பணை இருந்தாக்கா எவ்வளோ நீரை சேமிக்கலாம், இந்த ஏரியோட வரவே இந்த தடுப்பணை தான் எவ்வளோ முக்கியன்ட்டு அந்த தலைவர்கிட்ட பல முறை பேச்சுவார்த்தை நடத்திட்டோம். தடுப்பணை எங்கே, தடுப்பணை எங்கன்ட்டு. தடுப்பணை இது வரைக்கும் கட்டி தரவே இல்லை. ஆனால் கட்டினா மாதிரி நிதி முறைகேடு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கட்டடம் சிஎஃப்டிஎஸ்ல 2022-23ஆம் ஆண்டு கட்டினது. சுத்தமாக தரம் இல்லை. குழந்தைகள் படிக்கக்கூடிய இந்த கட்டடம், அதாவது இது வந்து அமௌண்ட்டு 28 லட்சம் மதிப்பீடு மேலே போர்டு வச்சுருக்காங்க. நாங்கள் போர்டு உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம் செய்தியாளருக்கு. அந்த போர்டோட இது எடுத்துங்க. தலைவர் சரவணன் அவர்கள் தான் இதை கட்டியிருக்காரு. அதோட தரத்தை மட்டும் நீங்கள் கொஞ்சம் பாருங்கள்.
இதுதான் அதோட தரம். லைட்டாக கையில் சீண்டும் போதே அதோட மணல் மொத்தமே பெயர்ந்துச்சு. இந்த குவாலிட்டியில் இந்த இது தரத்தில் கட்டியிருந்தா 28 லட்சம் மதிப்பீட்டில் மக்கள் உள்ள குழந்தைகள் வந்து இப்போ நாங்கள் எப்படி பொதுமக்கள் எங்களுடைய குழந்தைகளை இங்கே நம்பி அனுப்புறது? உள்ளே வந்து நீங்கள் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்க முடியாது. பள்ளி வந்து செயல்படுற நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தரமே கிடையாது. நீங்கள் எந்த இடம் வேணாலும் பாருங்கள். சோர் அது மெயின் சோறு கை எதுவுமே பண்ணல, கையில் எடுக்கிறதுக்கு ஃபுல்லாக பயந்துட்டு வருது, சிமெண்ட் மொத்தமே பயந்துட்டு வருது. இந்த மாதிரி கட்டியிருக்காரு. இந்த கட்டடம் கட்டுறதுக்கு எவ்வளோ ஆகும், இதனுடைய தரத்தை உயர் அதிகாரிகள் மதிப்பீடு செய்து இந்த கட்டடத்தை எங்களுக்கு சீரமைச்சு தரணும், இந்த பள்ளி கட்டடத்தைன்னு கேட்டு.
திருவாலங்காடு ஒன்றியம், திருவாலங்காடு ஒன்றியத்துக்கு உள்பட்ட ராமாபுரன்ற பஞ்சாயத்தில் 3வது வார்டு நம்பர் பேசுகிறேங்க நான். எங்கள் ஊரில் வந்து பழுப்பு லைன் பெஸ்ட்டு போயிடுச்சு. இது பழுப்பு லைன் பெஸ்ட்டு போட சொல்லி சரி செய்ய கேட்டதுக்கு நான் ஏன் போட்டு தரேன்னா தரமாட்டேன்றாரு. அதுவும் அந்த குப்பை இருக்கிற இடத்துலயே போயிடுச்சு. அது பழுப்பு லைன் உடஞ்சிக்கின்னு அந்த குப்பை தண்ணியும் இந்த நல்ல தண்ணியும் ரெண்டுமே சேர்ந்து மக்களுக்காக போகுது. இதனால வந்து நிறைய பாதிப்பு அடைகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த டிரான்ஸ்ஃபார்ம் போட சொல்லி கேட்டால் எங்களுக்கு வந்து கரண்ட் வந்து சரியான முறையில் வரல. கரண்ட் இல்லாதனால கவர்மெண்ட்டே எங்களுக்கு வந்து நல்ல ஆட்சியில் வந்து எங்களுக்கு டிரான்ஸ்ஃபார்ம் ஒதுக்கியிருக்காங்க. இந்த ஆட்சி நல்ல சீரும் சிறப்பாக நல்லா இருக்கு. ஆனால் ஊராட்சி மன்ற தலைவர் வந்து நான் ஏன் உங்களுக்கு போட்டு கொடுக்கணும், 3வது வார்டுக்கு நான் சைன் எனக்கு அவசியம் கிடையாது, நான் செஞ்சு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த டிரான்ஸ்ஃபார்ம் வந்த டிரான்ஸ்ஃபார்ம் அப்படியே நிப்பாட்டாரு. அதை அப்படியே இறக்கி வச்சுட்டு அதை அப்படியே அங்கே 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 அப்படியே நிற்கிதுலாம் துப்பேறி போயினுக்குதுங்க எல்லாமே. இதை கேட்டதுக்கு நான் எந்த ஒரு பதிலும் சரியான தகவலும் இல்லை. அந்த சுடுகாடு எரிமேடெல்லாம் கட்டினாரு. ரோடெல்லாம் சும்மா உடஞ்சி போயின்னு இருக்குது. ரோட்ல வந்து சிமெண்ட் ரோடு பாதையெல்லாம் மொத்தமே உடஞ்சி போச்சு. இதெல்லாம் கேட்டதுக்கு எதுவுமே பண்ணல. வீடு வந்து கிட்டத்தட்ட ஒரு 45 வருஷத்து வீடு, கிராஸ் மோல்டிங். அப்ப எம்ஜிஆர் திட்டத்துல கொடுத்த வீடு, அந்த வீடுங்க எல்லாமே பயனடைஞ்சு மொத்தமே பழுதடைஞ்சு போச்சு. ஒவ்வொரு வீடுமே இடிஞ்சு இடிஞ்சு கொட்டுது. இந்த 5 வருஷத்துல எல்லா வீடியோ கலெக்டர் சப்கள் மொத்தமே வந்து பார்த்துட்டு போனாங்க. இதுவரை எங்களுக்கு அந்த ஒரு வீடு கூட எங்களுக்கு ரங்காபுரம் காலனி 3வது வார்டு கொடுத்ததே இல்லை.
மூணாவது வார்டு.
கிட்டத்தட்ட 20-25 வீடு இருக்கு. அந்த 25 வீடுமே எல்லாமே டேமேஜ் தான் இருக்குது. எல்லா மக்களும் அதில் தான் இருக்கிறாங்க. ஒரு வீடு கூட எங்களுக்கு கொடுக்கல. எல்லாமே அவங்க ஊருக்கு எத்தனை கொடுத்துருக்காரு. அவங்க ஊர்ல வீடு கொடுத்தவங்களுக்கே கொடுத்த வீடு, ஒவ்வொருத்தருக்கு 4 வீடு 3 வீடு எல்லாம் பணக்காரனா பார்த்து கொடுக்குறாரு, வசதி உள்ளவனா பார்த்து கொடுக்குறாரு. இந்த ஏழைங்களுக்கெல்லாம் எதுவுமே சரியான முறையில எதுவுமே பயன்படுத்துறது இல்லை. கேட்டா திமிரான வார்த்தை, திமிரான பேச்சு, சரியான பதில் இல்லை. அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. மழை பெஞ்சா எல்லா தண்ணியுமே வீணா போகுது. அந்த மதுகுல இருக்கிற ஏரியில தண்ணி இல்லாதனால எங்களை விவசாயம் பண்ண முடியல. எல்லாமே முழு முழு செடி முளைச்சு போய் எல்லாமே மொத்தமே போயிடுச்சு. அதையும் எங்களுக்கு கட்டி கொடுக்கல. விளையாட்டு மைதானமும் கட்டி கொடுக்கல. அதுக்கப்புறம் ரேஷன் கடை, அந்த ரேஷன் கடை எத்தாந்து கடைக்கால் போட்டு பேஸ் மட்டும் ஏற்றிட்டு அதையும் கட்டி கொடுக்காம போயிட்டாரு. எதுவுமே பண்ணாம அப்படியே நிக்குதுங்க.
திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தாலுக்கா திருவாலங்காடு ஒன்றியம் ராமாபுரம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட ரங்காபுரம் கிராமத்தில் இந்த கடந்த 5 வருஷமா தலைவராக இருந்தவர் அடிப்படை வசதி எதுவுமே சின்ன ஒரு எந்த வசதியுமே செஞ்சு தரல. இதுக்கான நடவடிக்கையும் யாரும் வந்து எடுத்த மாதிரியும் தெரியல. ரோடு போட்டு எங்கள் ஊருக்கு ஒரு 3/4 கிலோமீட்டர் இருக்கும், 1 கிலோமீட்டருக்குள்ள இருக்கும். அந்த ரோடு ஸ்கூல் பசங்க போறது வர்றது எதுவுமே எல்லாம் கல்லு முள்ளோட தான் இருக்குது. அந்த ரோடு போட்டும் 20 வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஆனால் எல்லாமே ரோடு போட்ட மாதிரியும் ஒரு பிளே கிரவுண்டு செஞ்சு தர மாதிரியும் செஞ்ச மாதிரியும் ஊழல் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி தடுப்பணை கட்டி தரேன்னு சொல்லிட்டு இந்த ஊருக்கு வர வேண்டிய தடுப்பணை எடுத்துன்னு போயிட்டு பக்கத்து ஊர்ல கட்டி அந்த பணத்தை பார்த்தாச்சு. இதுல இருக்கிற வார்டு நம்பருங்க எல்லாருமே லஞ்சம் வாங்கின்னு அவங்களுக்கு சாதகமா தலைவருக்கு சாதகம் லஞ்சம் வாங்கின்னு அவங்களுக்கு சாதகமா தலைவருக்கு சாதகமா தான் எல்லாமே சைன் பண்ணிருக்காங்க. ஆனா ஊர் பொதுமக்கள் கிட்ட இது வரைக்கும் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் எதுவுமே போய் செஞ்ச மாதிரி எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. அது ஆதாரமும் கிடையாது. ஒரு அங்கன்வாடி மையத்தை இடிச்சுட்டு ஒரு ரேஷன் கடையை இடிச்சுட்டு ஆனா கட்டித்தரேன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் எந்த ஒரு கட்டி தரல. குழந்தைங்களை வச்சுக்கிட்டு மழையில இங்கே அங்கன்னு ஒரு வீட்டுல பக்கத்து வீட்டுல எங்கேயாச்சும் அரிசி போட்டுக்கிட்டு இருக்காங்க. குழந்தைகளை வச்சுட்டு அங்கன்வாடி மையத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா இது யாருமே நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாங்க. இது அரசாங்கமா எதுவும் சரி சாய்க்க மாட்டேன்றாங்க.
வீடு ஒழுகுது, தண்ணியில் நின்னுங்கிறோம். எந்த தலைவரும் வந்து பார்க்கல, எந்த நம்பரும் வந்து பார்க்கல. வந்து இப்போ கூட வந்து பாருங்க தெரியுமா? தண்ணியில் நின்னுங்கிறோம், தண்ணியில் படுக்கிறோம். எது ஒண்ணுமே எடுத்துக்காது இருந்தா எப்படி அது கதை? அது
முடியல. எத்தனை நாளைக்கு, எத்தனை நாளைக்கு பீரோவெல்லாம் நனையுது, பீரோவெல்லாம் நனையுது. பார்க்கறதுக்கு நானும் அத்தை கொஞ்சம் மாய்க்கா மேலே மாய்க்கா, கோழி மேலே கோழி, பர்தா மேலே பர்தா. இது பாருங்க, இப்படியே ஒழுகுது. எத்தனை வருஷமா, 10 30 வருஷமா.
35 வருஷம்.
அது வருது, அது வருது, அது வருது.
ரங்காவரம் தான் எங்களுது. நாங்கள் வீடு இல்லாத 3 குழந்தைங்களை வச்சுன்னு இருக்கிறோம். வீட்டுக்காரர் இல்லாத. நான் வீடு கேட்டாக்கா 4 லட்ச ரூபாய் வந்த வீட்டையே அவங்க வேற பணக்காரங்களுக்கோ வசதியானவங்களுக்கோ கொடுக்குறாங்க. 3 குழந்தைங்களை வச்சுன்னு மழையிலே இருக்கிறேன் நான். எங்க அம்மா வீட்டில் தான் இருக்கிறேன் நான். நான் எங்க போறது சொல்லு? ஒரு ஏரி விளையாட்ட கூட போட்டு கொடுக்க மாட்டேன்றாங்க. இல்லாதவங்களுக்கு உதவி செஞ்சா தானே, இரவு பட்டவங்களுக்கே உதவி செய்யறாங்க. இல்லாதவங்க நாங்க எங்க போறது? 3 குழந்தைங்களை வச்சுக்கின்னு இந்த மழையில நான் எங்க போய் நிற்பேன்? 3 பிள்ளைங்களை வச்சுக்கின்னு வயசு பொண்ணை வச்சுனுங்கிறேன் நான். எங்க போறது நாங்க?
ஊராட்சி மன்ற தலைவர் அமுலன்றவங்க கிட்ட கேட்டோம். அவர் அமுலன்றவங்க ஊராட்சி மன்ற பஞ்சாயத்து ஆஃபீஸுக்கே வர்றது கிடையாது. டாஸ்மார்க்கல் ஊழியர் சரவணன்றவர் தான் பஞ்சாயத்து வில்லேஜுக்கு வராரு. அவர்கிட்ட கேட்டோம், மனு கொடுத்தோம், அதுக்கான ஃபண்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு.